Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது மே மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி குரு பயிற்சியானது நடக்க போகுதுங்க. இந்த குரு பயிற்சி நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இனி பயங்கரமான மாற்றமானது ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றங்களை ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுக்காக இன்றைக்கி இந்த வீடியோவில் குரு பயிற்சி பலனை ஷேர் பண்ண போகிறேன். ஸோ குரு பயிற்சி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானது என்னங்கிறத ரிஷப ராசிக்காரங்களுக்கு தெரிஞ்சுக்குங்க. ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு ஜென்ம குருவாக இந்த குரு பயிற்சி அமைய போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளிநாடு வேலைக்கு செல்ல போகிறதுக்கு தயாராகுங்க. நீங்கள் அந்த ஆசை இருக்கிறவங்களுக்கு அந்த ஆசை எல்லாமே நிறைவேறும். ஸோ இந்த வீடியோவில் உங்களுடைய ஆசைகள் என்னென்ன நிறைவேறும், எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கான குரு பயிற்சி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. மேஷ ராசியில் பயணம் செய்யக்கூடிய குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு மே ஒன்றாம் தேதி முதல் ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைய போகிறாரு. உங்கள் ராசிக்கு தான் குரு வரப்போகிறாரு. குரு பகவான் தற்போது வக்ர நிலையில் மேஷ ராசியில் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி முதல் நேர்கதியில் பயணம் செய்துட்டு வந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம், அதாவது இந்த ஆண்டு மே மாதம் முதல் நாளே ரிஷப ராசிக்காரங்கள் உடைய இதில் வந்து ஜென்ம குருவாக பயணம் செய்ய போகிறாரு குரு பகவான். ஸோ ஜென்மகுருவாக பயணம் செய்யக்கூடிய குரு பகவானால் உங்கள் ராசிக்கு என்னென்ன யோகங்களை தரப்போகிறாரு, என்ன மாதிரி நீங்கள் ஹாப்பியாக இருக்க போகிறீங்க, அதிர்ஷ்டம் உங்களுக்கு எந்த வகையிலலாம் கிடைக்கும், தொழில் வாழ்க்கை எப்படி சிறக்கும் போன்ற எல்லா விஷயங்களையுமே இப்போ பார்க்க போகிறோம். அதாவது என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை வந்து ரிஷப ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய குரு பயிற்சி பலனை வந்து தெரிஞ்சுக்குங்க. சுக்கிரனை ஆட்சிநாதனாக கொண்ட ரிஷப ராசியில் கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் ஆகிய நட்சத்திரக்காரங்க இருக்கிறீங்க. அதாவது ரிஷப ராசிக்காரங்கனாவே இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களாக தான் இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்கள் நட்சத்திரக்காரர்களுக்கு விரயஸ்தானத்தில் பயணம் செய்துட்டு இருந்த குரு பகவான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு மே மாதம் முதல் உங்கள் ராசியில் வந்து அமர்றாரு. இப்போ ஜென்ம குருவாக இப்போ செல்கிறாரு. அதாவது மே ஒன்றுலேருந்து ஜென்ம குரு வனத்தினிலே என்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி குரு வந்து செல்ல போகிறார் உங்கள் ராசியில். குரு பகவான் இப்போ இந்த இடமாற்றம் உங்களுக்கு வந்ததுனால குரு பகவானால் உங்கள் வாழ்க்கையில் இடமாற்றத்தை நிறைய தரப்போகிறாரு. குரு பகவானுடைய பார்வை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு ஐந்து ஏழு ஒன்பது இடங்கள் மீது விழுகிறது. ஸோ இந்த இடங்களில் விழுகிறது ஒரு வகையில் அதிர்ஷ்டம் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல வேலை தொழிலில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். வேலை தொழிலில் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
ரிஷப ராசிக்காரங்களுக்கு நல்ல வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு உடனடியாக இந்த குரு பயிற்சிக்கு பிறகு நல்ல வேலை கிடைக்குங்க. உங்களில் சிலருக்கு வேலையில் இடமாற்றம் ஊர் மாற்றம்லாம் ஏற்படுங்க. ஸோ வேலையில் இடமாற்றம் ஊர் மாற்றம் வேணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டவங்க உங்கள் கனவு இந்த குரு பயிற்சியில் நனவாக போகுது. உங்களில் சிலர் வீடு கட்டணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடு கட்ட முடியும். வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வீடு வாங்க முடியும். ஏன்னா குரு யோகம் உங்களுக்கு இருக்குது. அதனால் மனை வாங்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு விதியாக அமைஞ்சிருக்கு. மேலும் இருக்கக்கூடிய வீட்டில் கூட மாடி கட்டுறது அந்த மாதிரி ஆல்ட்ரு பண்ணுறதும் உங்களால் பண்ண முடியும். இதுக்கெல்லாம் பணவரவு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த குரு பயிற்சியில் பணவரவு தாராளமாக இருக்குது. அட் the same time வங்கியில் கடன் கேட்டு தான் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் இது பண்ணிங்கனாலும் தாராளமாக வங்கியில் கடன் கேட்கலாம். வங்கியில் கடன் கேட்கும்போது கடனும் உங்களுக்கு கிடைக்கும். வங்கியில் கடன் வாங்கி வீடு கட்டுறது மட்டும் இல்லாமல் தொழில் தொடங்கணும்னு நீங்கள் நினச்சி தொழில் கூட தொடங்கலாம். அது தொடங்குறதுனால எந்த பாதிப்பும் வராது. இந்த குரு பயிற்சியில் வங்கியில் கடன் வாங்கி தொழில் தொடங்கினா கூட கூடிய விரைவில் வாங்கின கடனை அடைக்க முடியும் என்று சொல்லப்படுது. தொழில் வியாபாரம் நீங்கள் பெருமிதமாக வளர்ச்சியை வந்து இந்த குரு பயிற்சியில் பார்க்கலாம். சித்திரை மாதத்திற்கு பிறகு அரசு வேலையில் இருக்கக்கூடிய நீங்கள் அத்தனை பேரும் சட்டத்திற்கு உட்பட்டு செயல்படணும். ஏன்னா உங்களுக்கு சட்டத்திற்கு உட்பட்டு செயல்படாமல் போனால் ஆபத்துன்னு சொல்லப்பட்டிருக்கு. இல்லாவிட்டால் சிறைச்சாலை வரை செல்ல வேண்டியிருக்கும். சின்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் சிறைச்சாலை வரை செல்ல இருக்கும். அதனால் ரிஷப ராசிக்காரங்க அரசு வேலையில் இருக்கிறவங்க தயவு செய்து இந்த குரு பயிற்சியில் சட்டத்துக்கு உட்பட்டு நடங்க. எந்த ஒரு சட்டம் மீறிய செயல்களையும் செய்யாதீங்க. மீறி செய்தீங்கன்னா சிறைச்சாலை வரை செல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்குது. பார்த்து நிதானமாக யோசித்து செயல்படுங்க. அதாவது அரசு வேலையில் இருக்கிறவங்க செயல்படுங்க. இது மெயினாக தொழில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பாயிண்ட்டு. ஸோ இந்த பாயிண்ட்டுக்கேற்ப இந்த குரு பயிற்சியில் நடந்துக்குங்க. அதுக்கப்புறமா குருவுடைய பார்வை வைத்து தான் பலன் இருக்குது. அந்த குரு பார்வை பலன் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். குரு பார்வை பலனை வந்து இப்போ தெரிஞ்சுக்குங்க. குரு பகவானுடைய பார்வை ரிஷப ராசியிலிருந்து கன்னி, விருச்சிகம், மகர ராசிகள் மீது விழுகிறது. ஐந்தாவது வீட்டின் மீது குருவுடைய பார்வை விழுறதுனால உங்களுக்கு பிள்ளைகள் வகையில் நல்ல செய்திகள் தேடி வரும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சுபகாரியங்கள்லாம் நடைபெறும். நல்ல வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாவது வீட்டின் மீது விழுறதுனால கணவன் மனைவியிடையே ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். தம்பதியரிடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கி நெருக்கம் கூடும். குருவுடைய பார்வையால் இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்கும். குருவுடைய பார்வை எங்கு விழுது, அதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். ஸோ இந்த பார்வை பலனையும் தெரிஞ்சிருப்பீங்க, இதற்கேற்ப நடந்துக்க பாருங்கள். அதுக்கப்புறம் குரு பகவானுடைய பார்வை வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீடான பாகிஸ்தானத்தின் மீது விழுது.
அதனால் வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதிகார பதவி, அரசு பதவியில் இருப்பவர்களுடைய அறிமுகமும் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தந்தை வழி பூர்வீக சொத்துக்கள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். கௌரவ பதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பணம் பல வழிகளில் இருந்து வரும். வங்கி கடனெல்லாம் ஈஸியாக அடைத்திடுவீங்க. அதனால தான் வங்கி கடன் வாங்கி தொழில் தொடங்குங்கன்னு சொன்னேன். குரு பகவான் உங்கள் ராசியில் கார்த்திகை, ரோகிணி, மிருகசீடு நட்சத்திரங்களில் பயணம் செய்கிறாரு. அதனால தான் வருமானம் அதிகரிக்கும் என்று நான் சொன்னேன். ஸோ வருமானம் அதிகரிக்கும் போது கடன் வாங்கி ஒரு விஷயத்தை செய்தீங்கன்னா கண்டிப்பாக கடனை ஈஸியாக அடைக்க முடியும். செலவுகள் மட்டும் கட்டுப்படுத்தினால் மட்டும் சேமிக்க முடியும். அதனால் செலவை வந்து கட்டுப்படுத்திக்கோங்க. அனாவசியமான செலவுகள் வந்து பண்ணாதீங்க, அது மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மெயினாக ரிஷபராசியில் பிறந்து ராகு திசை குரு திசை நடப்பவங்களுக்கு இந்த குரு பயிற்சி ஒரு அதிர்ஷ்ட பயிற்சி என்று சொல்லலாம். காரணம் என்னென்னா, வெளிநாடு வேலைக்காக முயற்சி செய்து கொண்டுட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய கனவு இப்போ நனவாக போகுது. வெளிநாடுகளுக்கு வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய அத்தனை ரிஷப ராசிக்காரங்களுக்கும் வெளிநாடு செல்லக்கூடிய யோகமானது இந்த குரு பயிற்சியில் கிடைக்க போகுது. மேலும் ஜென்மகுரு உங்களில் சிலருக்கு இருக்கக்கூடிய இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு இடமாற்றத்தை தருவார். ஸோ அந்த தரக்கூடிய இடமாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க. அதனால் உங்களுக்கு பிரச்சனை எதுவும் வராது. அந்த இடமாற்றத்தை ஏற்றுக்கொள்ளும் போது தான் அந்த இடத்துல என்னங்கிறதெல்லாம் நீங்கள் கற்றுக்க முடியும். அதனால் வேறு இடத்திற்கு இடமாற்றம் தருவதை கண்டிப்பாக ஏற்றுக்குங்க. பதவி உயர்வோடு கூடிய சம்பள உயர்வும் உண்டு. அதனால தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அலுவலகத்தில் மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுடைய எல்லா வேலைகளுக்குமே கிடைக்கும். ஏதாவது ஒரு வேலையை நீங்கள் செய்யும்போது அந்த வேலையை செய்கிறதுக்கு முன்னாடி அவங்களுடைய சப்போர்ட்டை கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக அவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமும் அக்கறையும் தேவைப்படும். ஏன்னா உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன உபதைகள் வர வாய்ப்பு இருக்குது. தலைவலி, கால்வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி வலிகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமும் அக்கறையும் தேவை. மற்றபடி பெருசாக உடல் ஆரோக்கியத்தில் காசு செலவு பண்ணுற மாதிரி பாதிப்பு எதுவும் வராது. ஆப்ரேஷன் போன்ற பாதிப்பெல்லாம் இந்த குரு பயிற்சியில் கிடையாது. ஸோ இந்த குரு பயிற்சியில் மொத்தத்தில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு நைன்ட்டி ஃபைவ் சதவீதம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிர்ஷ்டமான பலன்கள் தான் கிடைக்கும். ஒரு சில விஷயங்களில் மட்டும் கவனமாக இருக்கணும் அப்படின்ட்டு எச்சரிக்கை சொல்லப்பட்டிருக்கு. சொன்ன அந்த எச்சரிக்கை தெரிஞ்சிருப்பீங்க இந்த வீடியோவில். அந்த விஷயங்களில் மட்டும் கவனமாக இருங்க. மற்றபடி இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அதிர்ஷ்ட பயிற்சி தான். இந்த குரு பயிற்சியில் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு பரிகாரம் என்னென்னா, வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வணங்கி வரணும். இந்த ஒரு விஷயத்தை இந்த குரு பயிற்சி முடிந்ததுலேருந்து செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா, அதாவது மே ஒன்றுலேருந்து செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா நன்மைகள் உங்களுக்கு குருவால் உண்டாகும். ஸோ இது சிறப்பு பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன குரு பயிற்சினால் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப இனி வரக்கூடிய குரு பயிற்சியில் நடந்துக்குங்க நான் நம்புகிறேன். இந்த குரு பயிற்சி பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் குரு பயிற்சி பலனை தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக ரிஷப ராசிக்காரங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வருடம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதாவது அடுத்த ஒரு வருடம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத குருவால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.